ராமநாதபுரத்தில் அதிமுக பாஜகவைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அனைவருக்கும் வேஷ்டி, சால்வை, சேலை, சால்வை அணிவித்து திமுகவில் இணைத்துக் கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர், திருவாடானை ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக பாஜகவைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணையும் விழா தனியார் மகாலில் நடைபெற்றது. இந்த விழாவில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ முன்னிலையில் அதிமுக மற்றும் பாஜக அடையாள அட்டைகளை ஒப்படைத்துவிட்டு திமுகவில் இணைந்தனர். அனைவருக்கும் வேஷ்டி, சால்வை, பெண்களுக்கு சேலை மற்றும் சால்வை அணிவித்து திமுகவில் வரவேற்பளித்து இணைத்துக் கொண்டனர். திராவிட மாடல் ஆட்சியில் திட்டங்களை கண்டு மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணைந்து வருவதாக காதர் பாஷா முத்துராமலிங்கம் பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் சத்தியமூர்த்தி, பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், ராமநாதபுரம் ஒன்றிய சேர்மன் பிரபாகரன், நகர்மன்ற தலைவர்கள் கார்மேகம், சேது கருணாநிதி, துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக ஆணிசேரி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆணிசேரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பரமக்குடி வடக்கு நகர் கழகத்தின் சார்பில் இல்ல, முக்கியமான பரமக்குடி
உட்கார்ந்து உங்களுக்கு போடணுமியா? உட்கார போடவே இல்லை. நீங்க உட்கார மாலை அப்புறம் வாங்கிக்கிறோம். கலைஞருங்க முதல்ல.
ஐயா, இதே ஆளு திருப்பி திருப்பி ஏன் சொல்றீங்க? இந்த அண்ணாவில எத்தனை தடவை திருப்பி சொல்றீங்க?
பங்கேற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் உங்களையெல்லாம் அரவணைத்து அழைத்து வந்திருக்கின்ற அன்பிற்குரிய உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு முன்பு நான் சொல்வது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆர்.